ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊரில் ஒரு அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற ஊர் பார்த்திங்கன்னா ரெண்டு மலைக்கு இடையில இருக்குது. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே பூத்தட்டெலாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஊர் மக்கள்லாம் கூடியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா பொண்ணோட சம்மதம் மாப்பிள்ளையோட சம்மதத்தெல்லாம் கேட்பாங்க. அதை கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. எப்படி கேட்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்கள் ஊர்லலாம் எப்படி கேட்பாங்க அப்படின்றது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜாதகம் பார்த்த பொண்ணு எல்லாம் அந்த பொண்ணு தானா? இதே பொண்ணு தான்.
அவங்களோட சம்மதம் தெரிஞ்சால் தான் என்கேஜ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க.
அந்த பொண்ணை உங்களுக்கு கட்டிக்க இஷ்டமா? விருப்பம் தானே? அதுல எந்த மாற்றம் இல்லைல்ல?
இல்லைன்னா இடையில ஏதாவது பிரச்சனைனா அவங்க கேள்வி கேட்கணும்ல, அதுக்காண்டி இவங்க தான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க.
ரெண்டு நிச்சயம் பண்ணலாம்ல?
அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. சாப்பாடெலாம் சாப்பிட்டு வெளில வந்தாச்சு. எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி வீட்டிலே இருந்துட்டு ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் எல்லாரோடையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஆனால் இந்த ஊர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, மலையாக இருந்துச்சு. இங்கேயே இருந்தலாம் போல் அப்படின்ற தோணுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.